ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பெங்களூரில் நம்ம தல அஜித் சார் இப்போ ரீசெண்டாக ரேசிங் காஸ்டியூமில் இருக்கிற மாதிரியே ஒரு பிள்ளையாரை ரெடி பண்ணி அங்கே வழிபட்டிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. பெங்களூரில் ஆல்ரெடி நம்ம தல ரசிகர்கள் அதிகம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி படத்துக்கு கூட பெங்களூரில் எல்லா தேட்டர்லையும் வேற லெவலான கட் அவுட் பேனர் வச்சு செம்மையாக செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம தல அஜித் சார் ரேஸில் வின் பண்ணுற ஒவ்வொரு மொமெண்ட்லையும் அங்கே செம்மையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இப்படி ஒரு விஷயம் பண்ணி செம வைரல் ஆக்கிட்டாங்க. நம்ம ஏகே ஃபேன்ஸ் நம்ம தல அஜித் சார் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க அண்ட் அவர் எவ்வளோ ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது ஒவ்வொரு இஷ்யூலையும் நமக்கு தெரியும். இதனால தான் நம்ம தல அஜித் சார் நம்ம ஃபேன்ஸ் எங்கேயும் விடுறதுல அந்த ரேசிங் மொமெண்ட்ல கூட அன்கண்டிஷனல் லவ் என் ஃபேன்ஸ் மேலே அப்படின்னு சொன்ன விஷயம் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். அண்ட் இன்னைக்கு கூட நம்ம தல அஜித் சார் ரேஸ் ஓட்டிட்டு இருக்காரு. அண்ட் அந்த ரேசிங்ல கூட ஒரு செம்மையான மொமெண்ட் நடந்தது, குவாலிஃபை 2 ஆகியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்றது AK64 படத்துக்காக தான். ஏன்னா AK64 again Adhik Ravichandran டைரக்ஷன்ல செம்மையா உருவாக போகுது. கண்டிப்பா இது எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் கவர் பண்ணும். இதுவும் ஒரு வேற லெவல் பிளாக் பஸ்டர் அடிக்கும். 2025ல பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் நம்ம குட் பேட் அக்லி படம் தான். அண்ட் எல்லா தேட்டர் ஓனர்ஸுக்கும் மிகப்பெரிய ப்ராஃபிட் கொடுத்துருக்கு குட் பேட் அக்லி படம். செம்ம கலெக்ஷன் அண்ட் செம்மையான பிளாக் பஸ்டர் அப்படின்னு குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய பேர் எடுத்திருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்னதை நிரூபிச்சுட்டாரு. ஃபேன் பாய் சம்பவத்தையும் கொடுத்துட்டாரு. அண்ட் அஜித் சாருக்கு ஒரு நல்ல படத்தையும் கொடுத்தாரு. ஸோ வேற லெவல் மொமெண்டே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அதே போல AK64 படத்தையும் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பா மிகப்பெரிய டாப் டைரக்டர் லிஸ்ட்ல அவர் வந்துருவாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூர்ல நம்ம தல அஜித் சார் ரேசிங் காஸ்டியூம்ல இருக்கிற மாதிரியான பிள்ளையாரை ரெடி பண்ணிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.